இது உங்கள் பொன்வேல் பாண்டியன் நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர் இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வின் மொத்த தொகுப்பு மற்றும் இறுதியாக தேர்வில் எதிர்பார்க்கப்படும் ஒரு சில கேள்விகள் சரியா மாதத்தின் முதல் நாள் டிசம்பர் ஒன்று டிசம்பர் ஒன்று என்ன தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக எய்ட்ஸ் தினம் சரியா உலக எய்ட்ஸ் தினம் இது முதன்முறையாக கடைப்பிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு சரியா ஆரம்பிக்கலாமா டிசம்பர் ஒன்று நடப்பு நிகழ்வுகள் ஃபர்ஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள் என்னன்ட்டு ஃபர்ஸ்ட்டே பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று ஒரு புதிய செய்தி புதிய குடியரசு பாருங்கள் பார்படோஸ் புதிய குடியரசு நாடானது ஓகேவா கர்பியன் கடலில் கடலின் மேற்கு இந்திய தீவு பிராந்தியத்தில் அமைந்துள்ள பார்படோஸ் பிரிட்டன் அரசியின் ஆளுகையில் கீழ் இருந்து வந்தது சரியா இப்போது என்ன ரீசன் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்டன் அரசியின் ஆளுகையில் கீழ் இருந்த இந்த பார்படோஸ் நாடானது புதிய குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டுள்ளது சரியா இதன் மூலம் உலகின் மிக சமீபத்திய குடியரசு நாடாக பார்படோஸ் ஆகியுள்ளது ஓகேவா அப்போ பார்படோஸ் எங்கே இருக்குது இந்த கருபியின் கடல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த நம்மளுடைய இந்த வெஸ்ட் இண்டீஸ் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் டீம் இருக்கு அது பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு தான் பார்படோஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக உலகின் மிக சமீபத்திய குடியரசு நாடாக பார்படோஸ் ஆகியுள்ளது இது யாரோட கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன் சரியா பிரிட்டனின் அரசியின் சரி அரசியின் கீழ் இது செயல்பட்டு வந்தது விஷயம் முன்பு கடந்த ஆறாம் ஆண்டு சுதந்திரம் பெற்றுவிட்டது சரியா நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்லேயே பார்படோஸ் வந்து இங்கிலாந்திடமிருந்து விடுதலை பெற்றது இருந்தாலும் அது யாருக்கு கீழே இருந்தது பிரிட்டனின் அரசியின் ஆழ்விக்கு உட்பட்டதாகவே இருந்தது தற்போது தனியாக எல்லா விஷயத்திலிருந்தும் விலகி வந்து புதிய குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டுள்ளது சரியா பார்படோஸின் தலைநகரமாக தற்போது இருப்பது எது அப்படின்னு பிரிட்ஜ் டவுன் ஓகேவா இதை கேட்பாங்க ஒரு வேலை கவனமாக இருக்குங்க பிரிட்ஜ் டவுன் பார்படோஸின் புதிய சரி பார்படோஸின் தலைநகரம் பார்படோஸ் தான் தற்போது உலகில் புதிதாக உருவாகிய ஒரு குடியரசு நாடு சரியா எந்த நாட்டிலேருந்து வந்தது பிரிட்டன் சரியா பிரிட்டனிருந்து சுதந்திரம் பெற்று வந்துள்ளது செகண்ட் பாயிண்ட் பாருங்கள் ஒரு விளையாட்டு செய்தி ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி பாருங்க ஒரு விருது ஏழாவது முறையாக பெல்லோன் டோர் சார் பல்லோன் பாருங்க இங்கிலீஷ்ல கொடுத்து பாத்துக்கோங்க ஸ்பெல்லிங் சில டைம்ல முன்ன பின்ன இருக்கும் பாத்துக்கோங்க சரியா ஏழாவது முறையாக பெல்லோன் டோர் விருதை வென்றார் லயனல் மெஸ்ஸி சரியா கால்பந்து உலகின் கௌரவிக்க விருதாக கருதப்படும் பெல்லோன் டோர் விருது நிகழ்ச்சி பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்றது சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இருக்கானோர் விருது வந்து நிகழ்ச்சி அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்ற நாடு பிரான்ஸ் ஏன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பிரான்ஸ் ஃபுட்பால் அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனம் தான் இந்த விருது வந்து வழங்கிட்டு வராங்க சரியா இந்த விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அர்ஜென்டினாவை சேர்ந்த பாருங்க அர்ஜென்டினாவின் புகழ்பெற்ற கால்பந்து வீரரான லயோனல் மெஸ்ஸி லயோனல் ஏழாவது முறையாக இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது இந்த பலூன் டோர் அப்படிங்கிற அதிக முறை வென்றவர் யார் அர்ஜென்டினாவின் லயோனல் மெஸ்ஸி எத்தனையாவது முறை ஏழாவது முறை அதே மாதிரி சிறந்த வீராங்கனைக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த அலெக்சியா புடலஸ் சரியா அலெக்சியா புட்டாலஸ் புடலஸ் என்பவருக்கு சிறந்த வீராங்கனைக்கான இந்த பல்லூன் டோர் விருது வழங்கப்பட்டுள்ளது

சிறந்த கிளப் அணிக்கான அந்த பலூன் டோர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்சியா சரியா செல்சியா என்ற அணிக்கு வழங்கப்பட்டுள்ளது இந்த விருது பற்றிய ஒரு பின்புலம் பாருங்க பலூன் டோர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பிரான்ஸ் ஃபுட்பால் என்ற செய்தி நிறுவனத்தினால் வழங்கப்பட்டு வருகிறது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்பந்து விளையாட்டில் மிகவும் கௌரவமான ஒரு விருதானது பலூன் டோர் விருது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது இந்த நாட்டில் பிரான்ஸ் நாட்டில் இந்த விருதை அதிகமாக பெற்றவர் அர்ஜென்டினாவின் புகழ்பெற்ற கால்பந்து வீரர் லயனல் மெஸ்ஸி சரியா போர்ச்சுகல் நாட்டின் கிறிஸ்டியானோ ரொனால்டோ இந்த விருதை இதுக்கு முன்னாடி ஐந்து முறை வென்றுள்ளார் அடுத்து பாருங்க பாருங்க அமெரிக்க நிறுவனங்களுக்கு தலைமை வைக்கும் இந்தியர்கள் சரியா டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய விஷயங்களில் இந்தியர்கள் தான் முன்னிலையில் இருக்கிறாங்க தலைமை பொறுப்பு வந்து அதிக லெவலில் வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியலை போட்டுக்கிறாங்க அமெரிக்க நிறுவனங்களுக்கு தலைமை வைக்கும் இந்தியர்களின் ஒரு பட்டியல் ஃபர்ஸ்ட் பாருங்க நம்ம ஏற்கனவே கடந்த பார்த்த பராக் அக்ரவால் சரி பராக் அக்ரவால் CEO சரியா பாத்தீங்கனா ட்விட்டர் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக நியமனம் பெற்றுள்ளார் ட்விட்டர் நிறுவனத்தின் Chief Executive Officer CEOனா Chief Executive Officer தலைமை செயல் அதிகாரி சரியா ட்விட்டரின் ட்விட்டர் நிறுவனத்தின் புதிய தலைமை செயல் அதிகாரி CEO பராக் அகர்வால் சுந்தர் பிச்சை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கூகுள் நிறுவனத்தின் CEO சத்யா நாதல்லா மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் CEO அரவிந்த் கிருஷ்ணா ஐபிஎம் சரி ஐபிஎம் என்று அழைக்கப்படும் அந்த நிறுவனத்தின் சிஇஓவாக இருக்கிறாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது நபர் பாருங்க சாந்தோனு நாராயண் சாந்தானு நாராயண் அடோப் சரி அடோப் நிறுவனத்தின் சிஇஓ அடுத்து பார்த்தீங்கன்னா நிகேஷ் அரோரா நிகேஷ் அரோரா பாலோ ஆல்டோ நெட்வொர்க்ஸ் நிறுவனத்தின் சிஇஓ அடுத்து ஏழாவது நம்பர் ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ உள்ளால் அர்ஸ்டா நெட்வொர்க்ஸ் நிறுவனத்தின் தலைமை சில இது இருக்கிறாங்க சிஇஓ இருக்கிறாங்க அடுத்து எட்டாவது நம்பர் அஞ்சலி சுட் சரி அஞ்சலி சுட்

அடிக்கடி செய்தியில் முன்னாடி வந்தது தான் சைகோடி கொரோனா தடுப்பு மருந்து பனிரெண்டு மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதினருக்கு அவசர கால சூழ்நிலையில் கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்துவதற்கு அகமதாபாத்தை சேர்ந்த சைடஸ் கேடிலா நிறுவனத்தின் சைகோடி தடுப்பூசிக்கு மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு நிறுவனம் அனுமதி வழங்கியுள்ளது சரியா டிசிஜிஏ அப்படின்னா ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படும் மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் அந்த நிறுவனம் தான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த மருந்து பொருட்களுக்கு வந்து அனுமதி வழங்கும் ரீசண்டாக பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தை சேர்ந்த சைடஸ் கேடிலா என்ற நிறுவனம் தயாரித்த சைகோ டி என்ற கொரோனா தடுப்பு மருந்திற்கு வந்து பன்னிரெண்டு வயசுக்கு மேலே இருக்க 12 வய வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் அவசர கால சூழ்நிலையில் அந்த சைகோ டி மருந்தை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அனுமதி வழங்கியிருக்கிறாங்க

ஆகிய நான்கு நல்லா நியமிச்சுங்க நான்கு கோவில்கள் சார்தாம் கோயில்கள் என்று அழைக்கப்படுகிறது சார் ஏக்தோத்தின் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி சார் ஓகேவா அந்த நான்கு கோயில்களும் சார்தாம் கோயில்கள் என்று அழைக்கப்படுகிறது அது எந்த கோவில்லாம் பத்ரிநாத் கேதார்நாத் கங்கோத்ரி யமுனோத்ரி சரியா இப்போ ரீசெண்டாக வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திரிவேந்திர சிங் ராபத் என்பவர் உத்தரகாண்ட் மாநிலத்தின் முதல்வராக இருந்தார் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சர்தாம் தேவஸ்தான வாரியம் என்கிற ஒரு அமைப்பு வந்து உருவாக்கி இருந்தார் சரி இதற்கு முன்னாடி முதல்வராக இருந்தவர் உருவாக்கி இருந்தார் சர்தாம் தேவஸ்தான வாரியம் தற்போது இந்த வாரியம் கலைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளவர் யார் அறிவித்துள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தின் புதிய முதல்வரான புஷ்கர் சிங் தாமி ஆவார் சரியா சர்தாம் சாலை திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாலை திட்டமும் இருக்குது மத்திய அரசு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்கு கோவில்களை இணைக்கும் வகையில் அமைக்கப்பட்டு ஒரு சாலை திட்டத்திற்கு வைக்கப்பட்ட பேர் தான் சர்தாம் சாலை திட்டம் அப்படிங்கிறது இங்கே பார்க்கறது சர்தாம் கோவில்கள் அந்த கோயில்களை இடம்பெறாத ஒரு கோவில் எது அல்லது இடம் எது அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை எக்ஸாம்பிள் கேட்டுவாங்க கவனமாக இருந்துக்கோங்க திருப்பியும் படிச்சுக்கோங்க அடுத்து ஒரு நியமனம் பாருங்க கடற்படையின் புதிய தலைமை தளபதி ஆர் ஹரிக்குமார் ஓகேவா இந்திய கடற்படையின் இருபத்தி ஐந்தாவது தலைமை தளபதியாக நவம்பர் முப்பது அன்று அட்மிரல் ஆர் ஹரிக்குமார் பொறுப்பேற்றார் இதற்கு முன்பு கடற்படையின் தலைமை தளபதியாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரம்பீர் சிங் சரியா கரம்பீர் சிங் வந்து நவம்பர் முப்பதாம் தேதி அதாவது நேற்று ஓகேவா நேற்று தினம் நவம்பர் முப்பதோட ஓய்வு பெற்றதை அடுத்து இந்திய கடற்படையின் இந்திய கடற்படையின் முப்பத்தி இருபத்தி ஐந்தாவது தலைமை தளபதியாக பொறுப்பேற்றவர் யாரு அட்மிரல் ஹரி குமார் ஓகேவா அதே மாதிரி இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக இருக்கும் சக்திகாந்த தாஸ் அவங்களும் கவர்னர் தான் சரி ஆளுநர் தான் இங்கே இருபத்தஞ்சு வருது இந்திய ரிசர்வ் வங்கி இருபத்தஞ்சு தான் கடற்படைக்கும் இருபத்தஞ்சு தான் அப்படிங்கிற கொஞ்சம் லிங்க் பண்ணி ஞாபகம் மறக்காது ஓகேவா சரி அடுத்து விவசாயிகள் தற்கொலை மகாராஷ்டிரா மாநிலம் முதலிடம் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்குரிய ஒரு பட்டியல் பாருங்க தேசிய குற்ற ஆவண காப்பக புள்ளி விவரங்களின்படி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பத்தொன்பதாம் ஆண்டு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் ஓகேவா நெருங்கிடுச்சு ஓகேவா இதுல இந்த பட்டியல் வெளியிட்டது யாரு தேசிய குற்ற ஆவண காப்பக புள்ளி விவரம் ஓகேவா இதில் அதிகபட்சமாக எங்க வந்து விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஓகேவா இரண்டாவது இடத்துல கர்நாடகா இருக்குது ஓகேவா கவர்ன அதிகளவு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ள மாநிலம் மகாராஷ்டிரா இரண்டாவது இடம் கர்நாடகா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டில் எழுபத்தி ஒன்பது விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் கடன் பிரச்சனை நிதி பிரச்சனை சரியான விளைச்சல் இல்லாம அந்த மாதிரி சூழ்நிலையில தற்கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா மலை எங்கு மலை எதிர்மலை வெளுத்து வாங்கிடுச்சு வானம் இல்லையா சென்னையில் ஆயிரம் மில்லிமீட்டருக்கு மேல் மலை வாங்க சென்னையில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரையிலான இருநூற்றி ஆறு ஆண்டுகளில் நவம்பர் மாதத்தில் மட்டும் மூன்றாவது முறையாக ஆயிரம் மில்லி மீட்டருக்கு மேல் மழை பதிவாகி உள்ளது சரி அதை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சுருக்கும் வடகிழக்கு பருவமழையில் தான் தமிழ்நாட்டில் அதிக அளவு மழைப்பொழிவு இருக்கும் அதில் நவம்பர் மாதத்தில் மட்டுமே சரியா அதிக அளவு மழை பொழிந்துள்ளது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாதத்தில் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு மில்லி மீட்டர் அதுதான் வந்து இந்த தமிழ்நாட்டில் நவம்பர் மாதத்தில் பதிவான மிக அதிக அளவு மழைப்பொழிவு எந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு

அதே மாதிரி மிக குறைந்த அளவாக இந்த நவம்பர் மாதத்துல அதிக குறைந்த அளவு மழை பொழிவு எப்போ பதிவாகி உள்ளது ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆகிய இடங்கள்ல எண்ணூற்றி முப்பத்தி ஒரு மில்லி மீட்டர் வந்து மழை குறைந்த அளவாக பதிவாகி உள்ளது சரியா கவனமா இது கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு அடுத்ததாக கடைசி பகுதியாக பார்க்க போக போறது இன்றைய தினத்திற்கான கேள்விகள் டிசம்பர் ஒன்றாம் தேதிக்குரிய கேள்விகள் முதலாவது கேள்வி உலக எய்ட்ஸ் தினம் எப்போது கடைப்பிடிக்கப்படுகிறது முடிஞ்சா இந்த ஆண்டிற்கான அந்த கருப்பொருள் என்னங்கிறத கொஞ்சம் மென்ஷன் பண்ணி பாருங்க ஓகேவா இரண்டாவது கேள்வி சமீபத்தில் புதிய குடியரசு நாடான குடியரசான நாடு எது அடுத்து மூன்றாவது கேள்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான பெல்லோன் தோர் விருதினை வென்ற வீரர் யார் கடைசி கேள்வி உலகின் முதல் எம்ஆர்என்ஏ அடிப்படையிலான கொரோனா தடுப்பூசி எது எதுக்கான கேள்விகள் மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதிக்குரிய மொத்த மொத்தங்களின் தொகுப்பு சிறப்பான முறையில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தயவுசெய்து பயன்படுத்திக்க தேர்வில் வெற்றி பெறுங்கள் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்